Oneindia நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி பலன்கள். ஏன்னா எல்லாரும் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்கிறது, எத்தனை பயிற்சிகள் வந்தாலும் அந்த சனி பயிற்சிக்கு மட்டும் ஒரு தனி முக்கியத்துவம் இருக்குங்க. அதுதாங்க பயம். ஏன்னா எனக்கு ஏழரை வந்துருச்சா, எனக்கு அஷ்டம சனி வந்துருச்சா, எனக்கு வந்து விரைச்சனி போயிட்டுருக்கா அப்படின்னு நிறைய பேருக்கு வந்து ஒவ்வொரு சனியினுடைய தாக்கங்களை ரொம்ப யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி, இந்த சனி வந்து எங்கேருந்து எங்கே போகிறார் அப்படின்னு பார்க்கும்போது கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு செல்கிறார். அதாவது மார்ச் மாதம் இருபத்தொன்பதாவது நாள் பதினொன்று மணிக்கு, அதாவது இரவு பதினொன்று மணிக்கு மாறுறாருங்க. இது திருக்கணிதப்படி, சரிங்களா? ஏன்னா நிறைய பேர் வந்து நிறையா பஞ்சாங்கங்கள் இருக்குது, இந்த டைமிங் வேரியேஷன்ஸ் இருக்கும், சேஞ்ச் ஆஃப் பிளேஸ் இருக்கும். ஆனால் திருக்கணிதம்ன்றது திருத்தப்பட்ட கணிதம், நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே இருக்கலாம். ஸோ இதன்படி வந்து சனி பயிற்சி இப்போ வந்து மீன ராசிக்கு போகிறாங்க. இதனால் எல்லா ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கலாங்க. முதல் ராசி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷராசி. மேஷராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் பகவான் தான். உங்களுக்கு இப்போ மீன மீனத்தில் வர்றதுனால ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகுதுங்க. அது மட்டுமா அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து எல்லா கோள்களுடைய நிலையை வைத்து தான் நம்ம சனி பயிற்சி பலன்களும் நிர்ணயிக்கப்படுது. அதே மாதிரி பார்க்கும்போது இந்த குருவும் மாறுவார் மே மாதத்தில், அதே மாதிரி ராகு கேதுவும் மாறுது. இது மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் மாறப்போகுது. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது உங்களுக்கு மெயினாக இப்போ நம்ம சனி பயிற்சி பலன்கள் அப்படின்னு குறிப்பிட்டு சொல்லும் பொழுது சனியால் உங்களுக்கு நன்மை வருமா தீமை வருமா அப்படின்னு பார்க்குறது நிச்சயமாக தீமை வராதுங்க. ஏன்னா சனி பகவானுடைய கேரக்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணிய பலம் சொல்லுவாங்க இல்லையா? நீங்கள் என்ன தப்பு செய்கிறீங்களோ அதற்கு உண்டான பனிஷ்மெண்ட்டுக்கு உண்டான டைம் தான் இது. நீங்கள் நல்லது செஞ்சீங்கன்னா நல்லதே நடக்கும். அதை சொன்னாங்க, மடியில் கனம் தானே வழியில் பயம்னு சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரி நீங்கள் நல்ல விதமாக நடந்து கொண்டாலே Sani Bhagavan உங்களை எதுவுமே செய்ய மாட்டாருங்க. அதே மாதிரி உங்களுடைய சுய ஜாதகத்தில் சனி பகவானுடைய நிலை மிக சிறப்பாக இருந்தால், அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஜாதகத்தில் வந்து நல்ல தசை புத்திகள் நடந்துட்டு இருந்துச்சுன்னா இந்த ஏழரை சனி உங்களுக்கு ஒன்றும் பண்ணாதுங்க. இருந்தாலும் ஏழரை சனிக்கு உண்டான ஒரு சில பரிகாரத்தையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்ன பண்ணுறீங்கன்னா, ஏழு தீபம் வந்து சனிக்கிழமை தோறும் நீங்கள் ஏற்றிட்டு வாங்க. ஏழரை சனியினுடைய தாக்கங்கள் நிச்சயமாக உங்களுக்கு குறையுங்க. வாழ்த்துக்கள். அடுத்தபடியாக ரிஷபராசிக்கு எப்படி இருக்கும் இந்த சனி பயிற்சி அப்படின்னு கேட்கறது புரியுது. சரிங்க, இந்த சனி வந்து எங்கேருந்து எங்கே மாறாரு பார்க்கும்பொழுது லாபஸ்தானக்கு ஸ்தானம் என்று சொல்லுவாங்க, அந்த இடத்துக்கு போகிறாருங்க. ஸோ பதினொன்றாவது இடம்ன்றது உபஜயஸ்தானம் என்று சொல்லுவாங்க. ஜெயம் என்றாலே எதை குறிக்கும்? வெற்றியை குறிக்கும். அதுவும் சனி பகவானுக்கு தர்ம கர்மாதிபதி யோகமே Sani Bhagavan தான். அதாவது நமக்கு யோகக்காரகன். எல்லா ராசிக்கும் Sani Bhagavan நல்லது செய்வார் சொல்ல முடியாது. அது குறிப்பாக ரிஷப ராசிக்கு Sani Bhagavan நண்பர், நட்பு வீடு அப்படின்னும் போது அவர் எப்படி அதுவும் நல்ல ஸ்தானத்தில் லாபஸ்தானத்துலேயே வரும்போது ஒரு ஃப்ரெண்டாக இருக்கவன் லாபஸ்தானத்தில் வந்தால் எப்படி நடக்கும்? நல்லதே நடக்க போது. உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் வந்தாலும் அவர் உங்களை காப்பாற்றுவார். ஒரு பெரிய பெரிய விஷயத்துலேருந்து நான் எஸ் ஆனேன்னா இந்த பதினொன்றில் இருக்கக்கூடிய சனியால் தான். அதுவும் மார்ச் இருபத்தொம்போதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையே நிறைய விஷயங்களில் மாற்றங்கள் ஏற்படும். நிச்சயமாக புதிய தொழில் துவங்குவீர்கள். திருமணமாகாத அன்பர்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல வரன் கிடைக்கும். மறுமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு கூட நல்ல ஒரு புதிய நட்பு கிடைக்கும். அது நல்ல ஒரு வாழ்க்கை துணை அமைவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. அதுவும் பொருளாதாரத்துலேயும் சரி, மன விஷயத்துலையும் சரி மிக சிறப்பான ஒரு காலகட்டம். தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய ஒரு காலகட்டம் என்றால் அது ரிஷபராசி என்பவர்களுக்கு தான். ரொம்ப கஷ்டங்களை நீங்கள் எதிர்கொண்டிருப்பீங்க. அந்த கஷ்டத்திற்குண்டான விடிவு காலம் என்று சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் இப்போ நடக்க போகுதுங்க. நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு பார்க்குறச்ச நீங்கள் வந்து குறிப்பாக சனி பகவானுடைய காயத்ரி மந்திரம் படிங்க. அதாவது காகத்வஜாய் வித்மஹே கட்காஸ்தாய் தீமஹி தன்னோ மந்தக பிரச்சோதயாது. இது நீங்கள் ரெகுலராக படிங்க. சனியினுடைய ஏன்னா சனியும் உங்களுக்கு நட்புனால மிக நல்ல பலன்களை உங்களுக்கு தருவாருங்க. வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிக்கு அதாவது Sani Bhagavan அவரும் உங்களுக்கு நட்பு கிரகம் தான். அவர் அஷ்டமாதிபதி மற்றும் பாக்கியாதிபதியாகவும் இருக்கார். தொழில் ஸ்தானத்துக்கு போகிறாங்க. இப்போ மிதுன ராசி அன்பர்களில் வேலை இல்லாத நபர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களாம் வந்து எனக்கு எப்போ வேலை கிடைக்கும், ஒரு நிரந்தர பணி கிடைக்கலையே அப்படின்லாம் ரொம்ப ஏக்கத்தோடு இருப்பாங்க இல்லையா. அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு விடிவு காலம்னே சொல்லுவேன். ஏன்னா பத்தாவது இடம் என்றது தொழில் ஸ்தானம். பத்தில் ஒரு பாவியாவது இருக்க வேண்டும் என்று சொல்லுவாங்க. அதன்படி பார்க்கும்பொழுது பாவியாகி அந்த Sani Bhagavan வந்து சேர்றாரு. நிச்சயமாக நான் சும்மா இல்லாமல் ஏதாவது ஒரு வேலை ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பணம் வந்து கொண்டே தாங்க இருக்கும். கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணிங்கன்னா நிச்சயமாக நீங்கள் நினைத்திருக்க நினைத்த ஒரு இலக்கை தாண்டி வரக்கூடிய உங்களுக்கு பலன் இருக்குங்க. சரிங்களா? சரி, உங்களுடைய ராசிக்கு நீங்கள் என்ன செய்யலாம் இந்த விஷயத்தில், அதாவது சனி பெயர்ச்சியினால் என்ன மாதிரியான பரிகாரங்கள் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்களுடைய நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அதாவது புனர்பூசம் நட்சத்திரம், இந்த அவங்கவுங்களுடைய நட்சத்திரப்படி பார்த்தீங்கன்னா திருவாதிரை, நீங்கள் வந்து அந்த நட்சத்திரப்படி கோவிலுக்கு சென்று நீங்கள் சனி பகவானுக்கு அர்ச்சனை செய்துவிட்டு அந்த அர்ச்சனை பொருட்களை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வராமல் பண்ணுறது நல்லது. முடிந்தால் திருநள்ளாறு போங்க. அது அது சனி பெயர்ச்சி அன்றைக்கே போய் உட்காரணுன்றது அவசியம் இல்லை. அருகில் உள்ள கோவில் இருக்கு இல்லையா, சிவன் கோவிலே நவகிரக சன்னதி இருக்கும், அங்கே பண்ணிங்கனாலே போதுமானது. வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களுக்கு சனி பயிற்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் யார் அப்படின்னு பார்க்கறச்ச சந்திர பகவான். சந்திரனுடைய நிலை எப்படி இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுவாகவே அவர் மாறக்கூடியது இருக்கிறதுலே ஃபாஸ்டஸ்ட்டு மூமெண்ட்டே உங்கள் ராசி தான். ஸோ நீங்கள் டக்கு டக்கு டக்குன்னு முடிவு எடுத்துடாதீங்க. ஆனால் நிதானமாக செய்ய வேண்டிய ஒரு காலகட்டம். இது வரைக்கும் இந்த அஷ்டம சனி தொல்லை இருந்துச்சு இல்லையா, அது உங்களுக்கு விலக போகுதுங்க. தொட்டதெல்லாம் பொன்னாகும்ன்ற மாதிரி விஷயங்கள், கெட்ட பெயர், அவமானங்கள், யாரோ செஞ்ச தப்புக்கு நீங்கள் போய் பலிகாடாக இருப்பீங்க, தேவையில்லாத விஷயத்தில் போய் த மூக்கு நுழைச்சிருப்பீங்க. இது மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கும் சில குசும்பெல்லாம் இருக்கத்தான் செய்யுது, அதெல்லாம் பண்ணியிருப்பீங்க. அதனால் தயவு செய்து இந்த அஷ்டம சனி உங்களுக்கு விடுபட போகுது, நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. புதிய தொழில் துவங்கலாம். அதே மாதிரி திருமண வாழ்க்கையும் மிக சிறப்பாக அமையும். பணத்தை கொஞ்சம் சேர்த்து வைங்க, வேலை இல்லாதவர்களுக்கு வேலையும் கிடைக்கும். நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம் என்று பார்த்தீர்கள் என்றால் ஆஞ்சநேயர் வழிபாடு மிக உத்தமம். அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்று ஆஞ்சநேயரை வழிபடுவது மிக நன்று. வாழ்த்துக்கள். சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க.
உங்கள் ராசிக்கு அதாவது Sani Bhagavan எங்கேருந்து எங்கே போகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஷ்டமஸ்தானத்துக்கு போகிறாங்க. அஷ்டமம் என்றாலே எட்டாவது இடம் சொல்லுவாங்க. எட்டாவது இடம்னாலே ஒரு பயம் உள்ள ஒரு இடம் அப்படின்னா ஒரு விபத்துகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அப்புறம் நிறைய தோல்விகள், அவமானங்கள், இது மாதிரியான விஷயங்கள் இருக்கும். அதுவும் சிம்ம ராசிக்கு குறிப்பாக Sani Bhagavan என்னது செய்வார்னு உங்களுக்கே தெரியும். கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான். உங்கள் ஜாதகத்தில் சுயஜாதகத்தில் மிக அருமையான தசாபுத்திகள் நடந்தால் இந்த அஷ்டம சனியால் நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. இருந்தாலும் நம்ம கோச்சாரப்படி Sani Bhagavan அஷ்டமஸ்தானத்துக்கு வரனால வண்டி வாகனத்தில் போகும்போது மிக நிதானமாகவும் போகிறது நல்லதுங்க. ஏன்னா சிறு சிறு விபத்துகள், அதுவும் மீன ராசி தான் உங்களுக்கு எட்டாவது ராசியாக வருது. அந்த மீனம்ன்றது காலபுருஷ தத்துவம் அப்படி பார்த்தீங்கன்னா கால் பாதம், பாதத்தை குறிக்கக்கூடிய இடம். அதனால் காலை பத்திரமா வச்சுக்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது இது பண்ணுறது. அதே மாதிரி உணவு விஷயத்தில் சிம்மராசி அன்பர்கள் ஹெல்த் வைஸில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். காரணம் வந்து இந்த சுகர் பேஷண்ட்லாம் அந்த ஹார்ட் பிரச்சனைகள் வர்றதுக்கெலாம் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் ஹெல்த் விஷயம்னா பயமுறுத்துற நினைக்காதீங்க. நம்ம வந்து ஒரு எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம். உங்கள் ஜாதகத்தில் மிக அருமையான ஒரு விஷயங்கள் இருந்தால் நிச்சயமாக இதெல்லாம் உங்களுக்கு பாதிக்கப்படாதுங்க. நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் கடவுளுக்கு என்ன செய்யலாம் பார்த்தீங்கன்னா, பிள்ளையாரை பிடிச்சிங்க. அதுவும் அரச மர பிள்ளையாரை வந்து நீங்கள் ஒரு ஒன்பது முறை ஞாயிற்றுக்கிழமை தோறும் சுற்றி வந்தால் நிச்சயமாக நல்லதே நடக்கும். முடிந்தால் அருகம்புல் வந்து சாத்துங்கள். வாழ்த்துக்கள். Kanni ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு சனி பெயர்ச்சி, அதாவது இதுவரை இருந்த ஆறாவது இடம் என்று சொல்லக்கூடிய Sani Bhagavan உபஜயஸ்தானத்தில் இருந்தாங்க. இப்போ ஏழாவது இடத்துல களத்திர ஸ்தானத்துக்கு போகிறாங்க. ஸோ Kanni ராசி அன்பர்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சூழல். ஏழாவது இடம் என்றாலே அது களத்திரத்தை, திருமண வாழ்க்கையை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அந்த இடத்துல வந்து இந்த Sani Bhagavan வர்றதுனால அது திருமணம் மட்டுமா அந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நட்பு, ஃப்ரெண்ட்ஷிப், பார்ட்னர் அப்படின்றது. இப்போ பார்ட்னர்னாலே மனைவி வந்துடுவாங்க, பார்ட்னர்னாலே ஃப்ரெண்டு வந்துடுவாங்க. ஸோ உங்களோட ஃப்ரெண்டுக்கிட்ட ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. அவங்க ரொம்ப நம்பிடாதீங்க முழுமையாக. யார் என்ன செய்வாங்கன்னு தெரியாது. ஸோ ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு ராசி Kanni ராசி அன்பர்கள். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த கூட்டு தொழிலெலாம் செய்கிறாங்க இல்லையா, பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ், அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடிக்கடி அந்த வரவு செலவுகளை கரெக்டாக பார்த்துக்கணும். அதேமாதிரி அவங்கக்கிட்ட பகச்சிக்காமல் கொஞ்சம் தட்டி கொடுத்து வேலை வாங்கணும். இல்லைன்னா தேவையற்ற இந்த பொருள் நஷ்டங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லுங்கள். வாக்குவாதத்தை தவிர்ப்பது மிக நல்லது. பண வரவு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் அவங்க ஜாதகப்படி மிக அருமையான திசைகள் இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. இந்த சனி பகவானால் உங்களுக்கு சில துன்பங்களை வந்து ஏற்படாமல் தடுக்க வேண்டும் என்றால் சில பரிகார முறைகளை சொல்கிறேங்க.
நீங்கள் செய்ய வேண்டியது அப்படின்னு பார்க்கும்போது சனி பகவானுக்கு அப்படின்னாலே எள்ளு தாங்க. அந்த வந்து சாதத்தில் எள்ளை வந்து பிணைஞ்சிட்டு அதை வந்து காக்காக்கு நீங்கள் காலையில் காலையில் ஒரு பிடி அளவு போட்டுட்டு வந்தீங்கனாலே ரொம்ப நல்லது. இந்த காகம் என்பது மூதாதையர்கள் அற்புதமான ஒரு பறவை சொல்லுவாங்க. எல்லா அமானுஷ்ய சக்தியும் அதுக்கு தெரியுன்றாங்க. ஸோ நம்மளுடைய முன்னோர்கள் வந்து அந்த ஒரு வழியாகவும் வராங்கன்றாங்க. அதே மாதிரி சனி பகவானுடைய வாகனமும் காகம் என்பதனால அந்த சனி பகவானை கூல் பண்ண பண்ண உங்களுக்கு நல்லதே நடக்குங்க. வாழ்த்துக்கள். சரிங்க, அடுத்தபடியாக என்ன ராசி அப்படின்னு பார்க்குறச்ச Thulam ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. என்னங்க கேட்கவே வேணாம், உங்களுக்கு உபஜயஸ்தானத்துக்கு Sani Bhagavan போகிறாரு. அப்பா குழந்தைங்கனால சில பிரச்சனைகள்லாம் இருந்திருக்கும். அந்த குழந்தைகளுடைய பிரச்சனைகள்லாம் நீங்கள் முடிச்சிருப்பீங்க. அதாவது கரெக்டான விஷயத்தை வந்து நீங்கள் செயல்படுத்திருப்பீங்க. திருமணமாகாத உங்களுடைய பிள்ளைகளுக்கெல்லாம் திருமணம் செஞ்சு ஒரு பெருமூச்சு விடக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கலாம். இப்போ இந்த ஆறாவது இடம் என்று சொல்லக்கூடிய இந்த Sani Bhagavan அங்கே போகிறதுனால வழக்குகளில் வெற்றி, நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நல்லது நடக்குங்க. அது மாதிரி ஒரு காலகட்டமாக இருக்குது. புதிய தொழில் துவங்குவீர்கள். அது மாதிரி பார்த்திங்கன்னா ஐடி ஃபீல்டில் இருக்கவங்களாம் நல்ல ஒரு சம்பளம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு பிடிச்ச அது நாட்டிற்கே சென்று அங்கேயே செட்டில் ஆகக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த பீரியட் இருக்குது, பயன்படுத்திக்கிங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பிளாக் கலர் சம்மந்தப்பட்ட தொழிலை கொண்டவர்கள், ஈவன் வந்து கேமரா கூட பிளாக் கலர் சொல்லலாம். அப்புறம் ஆயில் ஐட்டம்ஸ், அதே மாதிரி இந்த ஜெராக்ஸ் மிஷின், இந்த டோனர், இதெல்லாம் பிளாக் கலர் சம்மந்தப்பட்டது இருக்கும். ஸோ அந்த லைனில் இருக்கும். ஏன் ஈவன் வந்து இப்போ ரோடு போடுறாங்க இல்லையா, தார் ரோடு, அது மாதிரி விஷயத்தில் அது கான்ட்ராக்டில் இருக்கவங்களுக்குலாம் நல்ல ஒரு லாபத்தை Thulam ராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக Sani Bhagavan வழங்குவார். சரிங்க, நீங்கள் என்ன செய்யலாம், என்ன கடவுளை வணங்கலாம் அப்படின்னு பார்க்குறச்ச நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெயினாக இந்த பீரியடில் உங்களுக்கு அதாவது சிவனை வந்து வழிபடுங்க, நல்லதே நடக்குங்க. சிவன் பகவான் சிவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா வில்வ இலை போடுங்க. அது என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை நாலரை டு ஆறு ராகு கால நேரத்தில் செய்யுங்க. ஏன்னா உங்களுக்கு இன்னும் பலன் மடங்கு நல்லது நடக்கிறதுக்காக இது சொல்கிறேன். அடுத்தபடியாக நீங்கள் வந்து செய்ய வேண்டிய இன்னொரு காரியம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய மந்திரங்கள்லாம் படிங்க. காயத்ரி மந்திரமே படிங்க. இந்த காகத் வஜாயித் மெஹே கட்கா ஜாயிதி மெஹி தண்டோ மந்தக பிரச்சோதயாத், இதை படிக்க படிக்க இன்னும் மேலும் மேலும் உங்களுக்கு நன்மையை தருவாருங்க. வாழ்த்துக்கள். Viruchigam ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பயிற்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிக்கு அதாவது Sani Bhagavan மூன்று நான்கு கூடியவர் என்று சொல்லலாம். அதாவது சுகஸ்தானத்துக்கு உடையவர் தான் அவர். அவர் பஞ்சமஸ்தானத்துக்கு போகிறாருங்க. இது வரைக்கும் உங்களுக்கு அர்த்தாசிரம சனின்னு ஒரு பெரிய பிரச்சனையில நீங்கள் மாட்டியிருப்பீங்க. ஒரு இடத்துக்கு போயிருந்தீங்கன்னா வெளியே வர முடியாத சூழல் இருந்திருக்கும். இப்போ சொல்லுவாங்களே விசா கிடைக்காம இருந்திருக்கும், திருப்பி ரிட்டர்ன் வர முடியாமல் இருக்கலாம். அப்புறம் வந்து ஒரு லாக்கான ஒரு காலகட்டம் என்று சொல்லுவாங்களே அது மாதிரி நீங்கள் இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த மார்ச் இருபத்தொம்போதுக்கு மேலே உங்கள் காட்டில் மழை தான் வாங்க இல்லையா, அந்த அளவிற்கு நீங்கள் சொன்னது தான் வீட்டில் நடக்கும்ன்ற அளவிற்கு உங்களுடைய மதிப்புகள், உங்களுடைய இந்த பொருளாதார நெருக்கடி இருக்குல்ல, அதெல்லாமே குறைந்து நல்ல சுபிட்சமான ஒரு காலகட்டமாக இந்த அர்த்தாசிரம சனி, இந்த சனி பெயர்ச்சி வந்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த அர்த்தாசிரம சனி விலகுது, அதான் முக்கியமான ஒரு விஷயங்க.
ரொம்ப சிறப்பாகவே இருக்க போது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய இப்போ வீடு கட்ட கட்டிகிட்டு இருப்பாங்க, அது திடீர்னு தடையாக இருந்திருக்கும், அது சரி வர முடியாமல் இருந்திருக்கும். இது மாதிரி நிறைய தடைகள்லாம் வந்து நீங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குங்க. சரி, நீங்கள் என்ன பண்ணலாம் இந்த சனி பெயர்ச்சி, இதனால் என்ன பரிகாரம் மேற்கொள்ளலாம் என்று பார்க்கும்பொழுது நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமானை வந்து வழிபடுவது மிக நல்லதுங்க. தொடர்ந்து நீங்கள் விருச்சிக ராசி அன்பர்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் போயிட்டு வாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முடிந்தால் சனி பகவானுக்கு நீங்கள் எள் தீபமும் சனி சனிக்கிழமை அன்று செய்து வருவது மிக நன்றுங்க. இது ரெண்டுமே நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க, உங்களுடைய பொருளாதாரம்லாம் மிக சிறப்பாகவே இருக்குங்க. வாழ்த்துக்கள். Dhanusu ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் அதாவது குரு பகவான், பொதுவாகவே குருக்கும் சனிக்கும் ஆகாதுன்னே சொல்லலாம். சரிங்க, உங்களுக்கு ஏழரை சனிலாம் விட்டுடுச்சு, இருந்தாலும் வந்து எத்தனை சனி பயிற்சினாலும் அது கணத்தில் போட்ட கல் மாதிரி அப்படியே தான் இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்கிறது புரியுது. ஆனால் கவலைப்படாதீங்க. இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு உங்கள் வீட்டுக்கு வராரு, அதாவது மீன ராசிக்கு Sani Bhagavan வர்றதுனால உங்கள் வீட்டில் இருக்கிறதுனால அவர் ஒன்றும் பண்ண முடியாதுன்ற மாதிரி தான். ஏன்னா அடுத்து இப்போ உங்கள் உங்களோட பிடியில தான் சனி பகவானே இருக்காருன்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் நினச்ச காரியங்கள் நிச்சயமாக நடக்கும். இந்த வீடு கட்டுற விஷயங்கள் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். ஆனால் இது அர்த்தாஷ்டம சனி தான் ஸ்டார்ட் ஆகுது. இருந்தாலும் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீடு கட்ட துவங்குவீர்கள், அதில் வில்லங்கம்னு சொல்லுவாங்கள்ல, பிரச்சனைகள் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி இடம் வாங்கலான்னு பார்த்தீங்கன்னா அதில் ஒரு பேப்பர்ஸை கொஞ்சம் பார்க்கணும். இது மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஆனால் இது மாதிரியான செயல்கள் ஈஸியாக உங்களுக்கு நடந்து முடிந்துடும். அது நல்ல விஷயம் சொல்லலாம். அதே மாதிரி தம்பதிகளிடையே வந்து கணவன் மனைவியில் நல்ல ஒரு ஒற்றுமை உங்களுக்கு வரும். திருமணமாகாத Dhanusu ராசி அன்பர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வரன் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குங்க. சரிங்க, நீங்கள் என்ன செய்யலாம் இந்த சனி பெயர்ச்சி, அதாவது சனி பரிகாரம் என்று பார்க்கும்பொழுது நீங்கள் ஆஞ்சநேயர் வழிபாடு மிக நல்லதுங்க. அதாவது வெற்றிலை இருக்கு இல்லையா, வெற்றிலை மாலை வந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று ஆஞ்ச ஆஞ்சநேயருக்கு நீங்கள் சாட்சி வருவது மிக மிக உத்தமம்ங்க. வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிக்கு அதாவது Sani Bhagavan எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஏழரை சனி நடந்துட்டுருக்கு, அதுவும் பாதச்சனி ஓடிட்டுருக்கு. சரி, இந்த சனி பெயர்ச்சியால் பெரிய ஒரு விசேஷம் என்னென்னா உங்களுக்கு ஏழரை சனி முடியுது, முடிவுக்கு வந்து விட்டது. ஸோ மகர ராசிக்காரர்களுக்கு ஏழரை வருஷம் பட்ட பாடம் எல்லாமே சொல்லுவாங்களே, அவ்வளோ கஷ்டங்கள் அதெல்லாமே கொடுத்துட்டு போகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. ஸோ உங்களுக்கு மகர ராசி அன்பர்களுக்கு ராசி அதிபதியே சனி பகவானால் நிச்சயமாக நல்லதே நடக்கும். அது ஐடி ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு பெரிய பெரிய ப்ராஜெக்ட் கிடைக்கும், நல்ல ஒரு க்ரோ, உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும், இடம் மாற்றங்கள் அமையும். ஒரு சிலர் வந்து புதிய வீடு வாங்குவீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் ஃபாரின் போகணும்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய நாட்டுக்கு அந்த விசா கிடைக்கும். இப்போ நிறைய விஷயங்கள்லாம் மகர ராசி அன்பர்களுக்கு கிடைக்க போகுதுங்க. ஒரு குடும்பத்தில் ஒரு சந்தோஷமான ஒரு சூழல் வந்து இனிமேல் தான் உரு உருவாக போகுது. பயன்படுத்திக்கிங்க. உங்களுடைய ராசிக்கு உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த மூன்றாவது இடத்தில் யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ Sani Bhagavan அங்கே இருக்கா, ராகுவும் கூட இருக்குது. அது உபஜயஸ்தானம், பாபகங்கள் இருப்பது மிக விசேஷம்தான். ஸோ மார்ச் மாதம் இருபத்தொம்பதாம் தேதிக்கு மேலே மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு பொற்காலம்னே சொல்லலாம்.
நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவானுக்கு தொடர்ந்து நீங்கள் எல் தீபம் ஏற்றி வருவது மிக மிக நல்லது. சனிக்கிழமை தோறும் செய்யுங்க. இரும்பு அகல் விளக்கு இருக்கு இல்லையா, அதில் செஞ்சால் மிக மிக நன்றுங்க. வாழ்த்துக்கள். கும்பராசி அன்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியால் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாங்க. உங்கள் ராசிக்கு சனி எங்கேருந்து எங்கே போகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது உங்கள் ராசியில் இதுவரை இருந்த Sani Bhagavan ஜென்ம சனியாக, ஜென்ம அதான் சொல்லுவாங்க அப்பா பிடி ஸ்ட்ராங்குன்னு வாங்க இல்லையா, அந்த அளவுக்கு நடந்திருக்கும். ஆனால் அந்த கும்பராசிக்கு இப்போ கால் பக்கம், அதாவது பாதத்துக்கு வராரு. ஸோ எப்போதுமே வந்து தலை, அப்புறம் உடம்பு, அதுக்கப்புறம் பா. இப்போ நீங்கள் முக்கால்வாசி பிரச்சனையிலேருந்து நீங்கள் தப்பிச்சிட்டீங்கன்னு சொல்லலாம். ஏழரை சனியின் அதாவது ஜென்ம சனி விலக போகுதுங்க. அது ரொம்ப விசேஷம்னு சொல்லலாம். உங்களுடைய தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் Sani Bhagavan வருகிறார். இந்த ஏழரை சனியில் கும்பராசி என்பவர்களுக்கு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நிரந்தரமான ஒரு வருவாய் இல்லை, நிரந்தரமான ஒரு தொழில் கிடைக்கல, இங்கே ஒரு ஆறு மாதம் இருக்கா, அப்புறம் அங்கே ஒரு வருஷம் இருந்தேன் அப்படின்னு ரொம்ப குழம்பிட்டு இருப்பீங்க இல்லையா. அவங்களுக்கெல்லாம் ஒரு நிரந்தரமான ஒரு வருவாய் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஒரு சில சுய தொழில் இருக்கு இல்லையா, அதை ஆரம்பித்து பர்மனெண்ட்டாகவே உட்காரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்குங்க. அது மட்டுமா, இன்னும் சொல்ல போனீங்கன்னா திருமணம் ஆகாத அன்பர்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல வரன் கிடைக்கும். ஏன்னா குடும்பஸ்தானத்தில் Sani Bhagavan வர்றதுனால குடும்ப பாரத்தை நீங்கள் சுமந்தே ஆகணும். ஸோ கல்யாணம் பண்ணி வச்சிருவாரு, கவலைப்படாதீங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் ராசிக்கு அதாவது இந்த சனி வந்து தனம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னேன். ஸோ பணம் வரவு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து உழைப்பால் வரக்கூடிய பணம் நிச்சயமாக அது அழியக்கூடிய விஷயமா இல்லாமல் பெருத்த லாபத்தை உங்களுக்கு தரக்கூடிய விஷயத்தையும் தர போகிறாருங்க. ஸோ கும்பராசிக்காரர்கள், அரசியல்வாதிகள், இந்த லைனில் இருக்கவங்களாம் கொஞ்சம் பேசும்பொழுது பக்குவமாக பேசுங்க. அதாவது என்னென்னா அந்த உங்கள் பேச்சாலே நிறையா பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ கும்பராசி என்பவர்கள் இந்த விஷயத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு பரிகாரம் என்று பார்க்கும் பொழுது நீங்கள் பிள்ளையாரை பிடிச்சுக்கங்க. பிள்ளையாருடைய அதாவது அவருடைய சுக்லாம்பரதம் விஸ்வம் சசிவனம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயத் சர்வ விக்னோபசாதேன் ஃபஸ்ட் எடுத்தோடனே பிள்ளையார் தான் கும்பிடுவாங்க. ஸோ நீங்கள் வந்து எது ஆரம்பித்தாலும் நீங்கள் பிள்ளையார் மனசில் நினச்சிக்கிட்டு நீங்கள் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுடைய காரியங்கள் அனைத்தும் வெற்றியாகும். வாழ்த்துக்கள். மீன ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க இந்த சனி பயிற்சி பலன். சரிங்க, Sani Bhagavan உங்கள் ராசிக்கு அதாவது ஜென்ம சனியாக வருகிறார். ஒரு ரெண்டரை வருஷம் உங்களுக்கு படாத பாடுபட்டிருப்பீங்க, அலைஞ்சிருப்பீங்க, நிறைய விஷயங்கள் விரயங்களாக இருக்கும். இப்போ ஜென்ம வரம் வருது. ஸோ இருக்கிறதுலே பீக்குகிற பிளேஸ்ன்னு சொல்லுவாங்களே, உச்சகட்டமான டைம் இது. இந்த காலகட்டத்தை நீங்கள் கடந்துட்டீங்கன்னா நிச்சயமாக உங்களை யாரும் வெல்ல முடியாது சொல்லலாம். சனி பகவானுடைய விஷயமே என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்ன அவர் எதிர்பார்க்கறதுனா, நீ ஒழுக்கமாக இரு, யாரையும் கெடுதல் பண்ணாத, யார் வாழ்க்கையும் கெடுக்காத, அதே மாதிரி நம்பிக்கை துரோகம் செய்யாத. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மீனராசி அன்பர்களுக்கு நம்ம சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான கடமைன்னு பார்த்தீங்கன்னா ஹெல்த் இஷ்யூ நிறையா வரும். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா மீனராசி அன்பர்கள் கூடுமான வரை தன்னுடைய கடமையை மட்டும் செய்து கொண் கொண்டு வாருங்கள், நிச்சயமாக நல்லதே நடக்கும். நீங்கள் மற்றவர்களுக்கு வந்து தவறான விஷயத்துக்கு போய் நீங்கள் உடன்பட்டீர்கள் என்றால் நிச்சயமாக சனி பகவானுடைய தொல்லைகளை நீங்கள் சந்தித்தே ஆக வேண்டும்.
ஏன்னா சனி பகவான்னாலே பார்த்தீங்கன்னாலே நீதிமான ஒரு விஷயம். நீங்கள் வந்து இந்த கழுவுற மீனில் நடுவுற மீன்ற மாதிரி அப்படியே எஸ்ஆர்ஆ மாதிரி விஷயங்கள்லாம் இருந்துச்சுன்னா இங்கெல்லாம் பலிக்காது. ஏன்னா உங்களுக்கு ஏழரையில் ஜென்ம சனி வருது. ஸோ ரொம்ப கரெக்டாக இப்போ எக்ஸாம் எழுதுகிற நேரம் மாதிரி வச்சுங்களேன், விட்டு கிட்டு அடிக்காதீங்கன்ற மாதிரி ஒரு விஷயந்தான். கரெக்டாக இருந்து எழுதிட்டு வந்தீங்கன்னா அழகாக வெளியே வரலாம், இல்லைன்னா படிச்சுட்டு போங்கன்ற மாதிரி ஒரு விஷயந்தான். எதற்கு இந்த அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன்னா, இருக்கிறதுலே ரொம்ப கஷ்டமான பீரியட் இப்போ ஜென்ம சனி. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க, நல்லதே செய்யுங்கள். நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு சனி பரிகாரம் என்று பார்க்கும்போது கருப்பு கலரில் ஒரு வஸ்திரத்தை வாங்கி, வஸ்திரம்னா துணி, அதில் வந்து எள் வந்து உங்கள் கைப்பிடி அளவு போட்டுட்டு அதை நல்லா பேக் மாதிரி பண்ணிவிட்டு வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை ரெண்டு நாள் வந்து நைட்டு முன்னாடி படுத்து தூங்கும்போது தலைக்கடியில் வச்சுருங்க. சனிக்கிழமை காலையில் நீங்கள் சாதம் வடிச்சிட்டு அந்த எள்ளை வந்து நம்ம பிணைஞ்சி காக்காக்கு வைங்க. நிச்சயமாக உங்களுடைய கர்மாக்கள், உங்களுடைய துன்பங்கள் இதெல்லாமே வந்து நீங்குங்க. இது நீங்கள் கடைப்பிடித்து பாருங்கள், நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள்.
இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சியில வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் சனி பெயர்ச்சி நடக்குது அப்படின்னு திருநள்ளாறு சனீஸ்வரன் கோயில் நிர்வாகம் அறிவிச்சிருக்காங்களே, இந்த வருஷம் சனி பெயர்ச்சி இல்லையா அப்போ?
அதாவது அப்படி இல்லைங்க, திருநள்ளாறு வந்து எப்படின்னா வாக்கியப்படி தான் நிறைய பஞ்சாங்கங்கள் இருக்குங்க. அதில் வந்து வாக்கியத்தை தான் நிறைய பேர் வந்து எடுத்துக்கிறாங்க ஒரு சிலர். ஆனால் எது துல்லியமாக நிறைய ஜோதிடர்கள்லாம் கணித்து நாங்கள் சொல்கிறோம் ஜாதகம் பார்க்கறதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மெட்ராஸ்ன்றது உங்களுக்கு தெரியும். பொதுவாக சென்னைனாலே எவ்வளோ கிலோமீட்டர்ஸ் இருக்கும் இல்லைங்களா? தாம்பரத்துலேருந்து இந்த பக்கம் வரைக்கும் ஒரு நூறு கிலோமீட்டர் மேலேயே இருக்கும் சென்னைனாலே. அப்போ எந்த இடத்துல நீ இருக்கன்றது ஒரு இடம் இருக்குல்ல. இப்போ டி நகரில் இருக்கியா, அல்லது வந்து திருவல்லிக்கேணியில் இருக்கியா, அல்லது கொடுங்கையூரில் இருக்கியான்ற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரியான அக்யூரேட்டான விஷயங்கள் தான் திருக்கணிதம். அப்படி திருத்தப்பட்ட கணிதம் தான் திருக்கணிதம். ஸோ அதனால் இந்த மார்ச் இருபத்தொம்போது கரெக்டாக பயிற்சியாரான்ற மாதிரி நாங்கள் துல்லியமாக சொல்லக்கூடிய கணிதம். அதனால தாங்க இது பொதுவான விஷயத்தை பார்த்தீங்கன்னா வாக்கியப்படி அங்கே வந்து ரிலாக்ஸ்டாக வந்து உட்காருவான்னு மாதிரி சொல்லலாம். ஆனால் பக்காவான அந்த அக்யூரேட்டாக உள்ள நுழையுது அப்படின்ற செகண்ட்ஸ்லாம் பார்க்கும்பொழுது திருக்கணிதம் கரெக்டுங்க.